வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளப் போகிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்கு பல சோதனைகள் உண்டு. இந்த சோதனைகளை எல்லாம் நாம் எப்படி மேற்கொள்வது, அல்லது இந்த சோதனைகளிலிருந்து எப்படி தப்பித்து கொள்வது அப்படிங்கிற பல விதமான அருளுரைகளை, ஆய்வு நூல்களை, பிரசங்கங்களை நாம் கேட்கிறோம். ஏசாமிக்கும் அது மாதிரி சோதனை வந்தப்போ அவர் சாத்தான்கிட்ட சொன்ன ஒரே பதில், மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கடவுளுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் அப்படின்னு சொல்கிறார். அதாவது பிழைத்தல் என்கிற சொல் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி வந்து அப்பத்தினால பிழைக்காதவன் இந்த வார்த்தையினால எப்படி பிழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே தொக்கி நிற்கிறது. இந்த பிழைத்தல் அப்படிங்கிற சொல்லை எப்போ நம்ம பயன்படுத்துகிறோம்? முதல்ல அதை யோசனை. இந்த பிழைத்தலுங்கிற சொல்லை விளங்கிக்கணும். அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுங்க, நல்ல வேளை பழைச்சிக்கினாரு, அப்புறம் எப்படியோ இந்த பணத்தை வச்சுன்னு பழைச்சின்னுக்கிறாருங்க, அவ்வளோதான். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பிழைக்கிறாருங்க. அப்போது பிழைத்தல் என்கிற சொல் எங்கே பயன்படுத்தப்படுகிறது? வாழ்க்கையை கஷ்டப்பட்டு நடத்துகிற பொழுது அல்லது கடத்துகிற பொழுது அங்கே பயன்படுத்துகிற சொல் என்னென்னா பிழைத்தல். கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கடந்து வரணும்னா அங்கே பிழைத்தல் என்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, கடவுளுடைய வார்த்தைகளை வைத்து நீங்கள் பிழைக்க வேண்டும். அப்படின்னா என்ன பொருள்? நாம் வந்து இந்த உலகத்தில் கஷ்டம் வரும்போது கர்த்தருடைய வார்த்தையின் துணை கொண்டு பிழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு பிழைப்பது? நம்ம புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான். அப்போ அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் வைக்கிற பொழுது நாம் பிழைப்போம். அப்போ பிழைத்தல் என்கிற சொல் ஒன்றில் கஷ்டப்பட்டு நாம் வெளியே வர்றது, அல்லது கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கடந்து வர்றது, அல்லது கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை மேற்கொள்ளுகிற பொழுது அது பிழைத்தல் என்கிற சொல்லால் அழைக்கப்படுகிறது. அப்போ நாம் பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை அனுதினமும் நாம் வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அதை விசுவாசிக்கிற பொழுது நாம் பிழைப்போம் என்கிற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போது கடவுள் இந்த பிழைத்தல், இந்த கஷ்டம் எப்படியெல்லாம் நமக்கு வரும்? பல விதங்களில் வரும். எல்லா கஷ்டங்களையும் நாம் பரிசுத்த வேதாகமத்தின் வாசிப்பதின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்கிற ஞான வெளிச்சத்தை நாம் பெற வேண்டும். இது பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன சம்பவத்தை, வரலாற்று சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த கிதியோன் பைபிள் கொடுக்குறவங்க வந்து பல இடங்களில் வந்து ஃப்ரீயாக பைபிள் கொடுக்குறாங்க. அவங்க பல இடங்களில் பல மொழிகளில் பைபிள் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட சகோதரர் சொன்ன ஒரு செய்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சந்திரகாந்த் சௌதாலா என்கிற ஒரு ரவுடி, கிறிஸ்தவர்களை அழிப்பதையே தன்னுடைய வேலையாக கொண்டிருக்கிற ஒரு ரவுடி என்ன செய்கிறான்? கிறிஸ்தவங்களை அடிப்பான், அவங்கள துன்புறுத்துவான், அந்த பெண்களை கற்பழிப்பான், அவங்களுடைய சொத்தெல்லாம் அகரிச்சுப்பான், அந்த கோயில்களெல்லாம் போய் சூறையாடுவான். இதான் அவனுடைய வேலை. அப்படி ஒரு நாள் அந்த மாதிரி செஞ்சு வந்துட்டு இருக்கும்போது கிதியோன் பைபிள் கொடுக்குறவங்க பைபிள்லாம் எடுத்துக்கிட்டு, அந்த ப்ளூ கலர் நியூ டெஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவன் பார்த்தான், இவங்க கிறிஸ்தவங்க, அவங்க கையில் வச்சுட்டு இருக்கிறது என்னன்னு தெரியாது. அந்த பைபிளெல்லாம் அப்படியே கொளுத்திட்டு அவங்கள காயப்படுத்திட்டானோ. உடனே அவங்க எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அறைக்குள்ளே வந்து ஜெபம் பண்ணுறாங்க. என்ன ஜெபம் பண்ணுறாங்கன்னா, எங்களை காப்பாற்றுனதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு என்ன ஜெபம் பண்ணாங்களாம், இன்றைக்கு எங்களை தடுத்து இப்படி காயப்படுத்தின அந்த மனிதன் மனம் மாற வேண்டும்னு ஜெபிச்சாங்களாம். என்ன நடந்துச்சான்னு தெரியுமா? இன்றைக்கு கொளுத்திட்டு போன அந்த சௌதாலா வீட்டுக்கு போனானா அன்னையிலேருந்து அவனால் ராத்திரியில் தூங்கவே முடியலையாம், தூங்கவே முடியலையாம். எல்லா விதமான ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு, நல்லா சாப்பிட்றான், நல்லா வேலை செய்கிறான், ஆனால் நைட்டில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். சில பேர் பரண்டு பரண்டு படுக்கிறேன் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லுவீங்கல்ல, தூக்கமே வரலையாம். பல டாக்டர்கிட்ட போகிறான். கடைசியாக ஒரு டாக்டர்கிட்ட போனான். அந்த டாக்டர் வந்து இவனை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டார். என்ன சொன்னாராம், ஒரு ஒயிட் பேப்பரை கொடுத்து நான் சொல்கிறதெல்லாம் எழுதுன்னாராம். என்ன டாக்டர், நீங்கள் தானே மருந்து எழுதி கொடுக்கணும், என்ன எழுத சொல்கிறீங்களே? நான் சொல்கிறது எழுது, இது வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நீ என்னென்ன தப்பு பண்ணியோ எல்லாத்தையும் எழுதுனாராம். உடனே அவன் எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியாக இந்த நீல புத்தகத்தை கொளுத்துனதை எழுதுனானாம். ஒரு வாங்கி அதான் அந்த நியூ டெஸ்ட்மெண்ட்டை கொளுத்துனதை எழுதியிருக்கான். இவர் அந்த பேப்பரை வாங்கி பார்த்துட்டு எல்லாத்தையும் டிக்கெட் அடிச்சுட்டு வந்து அந்த நீல புஸ்தகத்தை கொளுத்துனதை மட்டும் அப்படியே ரவுண்ட் பண்ணாராம். ரவுண்ட் பண்ணிட்டு சொன்னாராம், உன்னுடைய நோய்க்கான மருந்து நீ கொளுத்துனியா அந்த புத்தகத்தில் தான் இருக்கு, போய் அந்த புத்தகத்தை வாங்கி படின்னு அனுப்பிச்சிட்டாராம். உடனே அவன் வேகமாக வந்து கடையில் வந்து அந்த நியூ ப்ளூ புக்கு கொடுங்க, ப்ளூ புக்கு கொடுங்கன்னு கேட்டானான். அவங்களுக்கு இவன் பைபிள் தான் கேட்குறான்னு தெரிஞ்சிச்சு. ஒரு நல்ல காஸ்ட்லி பைபிள், பெரிய பைபிள் எடுத்து கொடுத்தாங்க. அவன் அதெல்லாம் வேணாம், எனக்கு இந்த ப்ளூ புக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏன்னா அதில் தான் மருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கிதியோன் அந்த நிறுவனத்திற்கே ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சு அந்த பைபிளை அவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை அவன் படித்து மனம் மாறி இன்றைக்கு ஒரு முந்நூறு பேர் இருக்கிற ஒரு சபைக்கு அவன் போதகராக இருக்கிறான் என்கிற செய்தியை அவர் சொன்னார். ஆக வசனத்திற்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் பிழைப்பதற்கு, நாம் கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் மேற்கொண்டு வருவதற்கு, நமக்கு வருகிற சோதனைகளை சகிப்பதற்கும் ஜெயிப்பதற்கும் கர்த்தருடைய வார்த்தையே ஆதாரம் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.